என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி முழுமையாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் மூன்று, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு ஆனியன். அதுக்கப்புறம் எனக்கு காஞ்ச கருவேப்பிலை தான் கிடச்சிது, ஸோ கொத்தமல்லி. இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். முட்டை ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஆயில் ஊற்றியாச்சு. ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் மூணுத்தையும் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கிய பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறுமனையாக கூட சாப்பிட்லாம், சைடிஷாக எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கிறோம் இதோடு சேர்த்து பாருங்கள். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு காரம்லாம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. ஸோ நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன், சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு அகெயின் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நல்லா குக்காக இருக்கும். ஸோ நல்லா வதங்கட்டும். ஸோ காஞ்ச கருவேப்பிலை போட்டதுனால தான் எனக்கு இந்த மாதிரி இருக்குது. பச்சை கருவேப்பிலை போட்டால் பசுமையாக இருக்கும். ஸோ நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, வித்தியாசமான சுவையாகவும் இருந்துச்சு. இப்போ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யும்போதே அதில் அந்த மூடி போட்டு செய்யும்போது அதிலே குக் ஆகிடும் ஆல்மோஸ்ட்டு. உப்பு காரம் எல்லாமே சேர்த்தாச்சு பாருங்கள். ஸோ தக்காளியும் இதிலே குக் ஆகிடும். இப்போ நம்ம அகெயின் மூடி போட்டுக்கலாம். ஒரு லிட்டு வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு அகெயின் ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இப்படியே கூட சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுவை வேணும்னா எக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கிறேன் பாருங்கள், ஊற்றியாச்சு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், வெறுமனையாக ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே குப்பூஸ் நிறைய குடிக்கும். இந்த குப்பூஸோடு வச்சு சாப்பிடும்போதும் சூப்பராக இருக்கும்.
ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளுடைய potato egg gravy பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி விடுங்க, சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்கணும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. நம்ம சேனலில் நிறைய மோட்டிவேஷன் வீடியோ, நிறைய குக்கிங் வீடியோ எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு வேறு எதனா சமையல் வேணால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. ரொம்பவும் டேஸ்ட்டான சூப்பரான உருளைக்கிழங்கு எக் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.